வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ தலைப்பு என்னென்னா, ஜென்ரலாக நீங்கள் வந்து ஒரு டாக்டர் போனீங்க, ஒரு டயபெட்டிஸ்க்காக போகிறோம், இல்லை ஒரு வயிறு பிரச்சனைக்காக போகும்போது அந்த டாக்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க, உங்கள் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கோங்க. எல்லா எந்த டாக்டர் போனாலும் லைஃப் ஸ்டைலை மாற்றிக்கோங்க. அது என்ன லைஃப் ஸ்டைல், அது என்ன வாழ்க்கை முறை, என்ன மாற்றி நம்ம என்ன பெருசாக அச்சீவ் பண்ண போகிறோம், அதுதான் இந்த இன்றைக்கி உள்ள டாபிக். சரி, ஓகே. இந்த லைஃப் ஸ்டைல் அப்படிங்கிறது ஏன் இதை நம்ம பேச ஆரம்பித்தோம் அப்படின்னா, ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் பார்த்தேன். அவர் வந்து இந்த ஃபுட் டெலிவரி பண்ணுறவர். அவர் என்ன சொன்னார்னா, சார் முன்னாலேயாவது பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ணிங்கன்னா ரெண்டாவது மாடி மூணாவது மாடி மேலே வந்து கொடுத்துட்டு போங்க அப்படிம்பாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணால், ப்ரோ அப்படியே நான் கீழே தான் வீடு, கிரவுண்ட் ஃப்ளோர் ஓப்பனாக தான் இருக்குது, அப்படியே உள்ளே வந்து கொடுத்துட்டு போங்க, நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் வந்து கொடுத்துட்டு போங்க அப்படிங்கிறாரு. வீட்டுக்குள்ளே போனால் அவர் மூஞ்ச கூட பார்க்கல அப்படியே. ஸோ அதாவது கீழ் மாடியில் இருந்தாலுமே வெளியே வர மாட்டாங்க. அதான் என்ன அர்த்தம்னா, உடல் உழைப்பு, எக்ஸசைஸுங்கிறது வேறு, உடல் உழைப்பே இல்லை, யாருக்குமே உடலே உழைப்பே இல்லை. இப்போ இது அப்படியே ரிவர்ஸில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபிஃப்டிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கார்போஹைட்ரேட் அண்ட் சுகர், அந்த சுகர் கன்சப்ஷன் சொல்லுவாங்களே, நிறைய சுகர் சாப்பிட்றது, அதெல்லாம் தான் ரொம்ப ரைஸ் ஆன டைம். பார்த்தீங்கன்னா நிறைய உலகம் பூரா சாக்லேட்டு இல்லை ஸ்வீட்னரு ட்ரிங்க்ஸ் அதெல்லாம் வந்தது அந்த டைமில் தான் நிறைய இன்ட்ரடியூஸ் ஆச்சு. பார்த்தீங்கன்னா அப்போ கூட பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒல்லியாக தான் இருந்தாங்க. பட் ஆனால் இப்போ பாருங்கள், இப்போ அதே அளவு தான் கார்போஹைட்ரேட் எல்லாம் கிடைக்கிது, எல்லாம் அதான் சாப்பிட்றாங்க. பட் ஆனால் இப்போ எல்லாமே வெயிட்டாக இருக்காங்க. காரணம் என்னென்னா ஒன்றே ஒன்று தான், உடல் உழைப்பு இல்லை. உடல் உழைப்புனா போய் ரோட்டில் வேலை செய்ய அப்படி கிடையாது. நார்மலாக ஒரு செய்யக்கூடிய, இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கார் இருக்குது, அதை க்ளீன் பண்ணுறதுக்கே நம்ம ஒரு ஆளை வச்சு தான் பண்ணுறோம். இல்லை ஒரு பக்கத்தில் ஒரு கடைக்கு போனால் கூட பைக்லேயே போகிறது. ஸோ நடக்கிறது இதுவே எதுவுமே இல்லை. இதுதான் இந்த கடந்த இருபது வருஷத்தில் நடந்த ஒரு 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 பெரிய மாறுதல். அதுக்கு முக்கிய காரணம் செல்ஃபோன். இந்த செல்ஃபோன் வந்த பிறகு தான் இது எவ்வளோ வந்தது. இப்போ முன்னாலேயாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டு சாப்பிட்னா கூட ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிடுவாங்க, இல்லைன்னா போய் வாங்கிட்டாவது வருவாங்க. இப்போ அது கூட கிடையாது. ஸோ உடல் உழைப்புங்கிறதே கிடையாது. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான காரணம் என்னென்னா லேட்டாக தூங்குறது. சின்ன குழந்தைங்க கூட பன்னெண்டு மணிக்கு மேலே யாரும் தூங்குறதே கிடையாது. இந்த ரெண்டும் தான், உடல் உழைப்பு ப்ளஸ் தூக்கம், லேட்டாக தூங்குறது, இதுதான் முக்கிய காரணங்கள். ஸோ இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ என்னது இப்போ லைஃப் ஸ்டைல், என்ன வந்து ஒரு ஒரு ஹெல்த்தியான ஒரு வாழ்க்கைக்கு என்ன பண்ணணும்? நீங்கள் என்ன வேலை வேணால் செய்யலாம், நீங்கள் படிச்சிருக்கலாம், படிக்காமல் இருக்கலாம், பணம் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம். பட் இருந்தால் இதை மட்டும் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட், ஒரு நாளைக்கு குறைஞ்சது சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ், ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் தொடர்ந்து நல்லா தூங்கியிருக்கணும். அதுவும் எப்போது நல்லா இருட்டாக இருக்கும் போது தான் தூங்கணும். நம்ம எல்லாருக்கும் வந்து ஏர் பொல்யூஷன் தெரியும், நாய்ஸ் பொல்யூஷன் தெரியும். ஆனால் லைட் பொல்யூஷன், லைட் பொல்யூஷனுங்கிறது ஒரு ஒரு பெரிய பொல்யூஷன். அது யாருமே ரொம்ப தெரியும். ஏன்னா இப்போ எல்லா இடத்துலையும் நைட்டெல்லாம் லை லைட் எரியுது, டிவி, மானிட்டர் இதிலெல்லாம் லைட் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த லைட் பொல்யூஷன் தான் நம்ம எல்லாரையும் வந்து ரொம்ப லேட்டாக தூங்க வைக்கிறது. So six to seven hours, ஒரு நைன் ஓ கிளாக்லேருந்து மார்னிங் ஃபைவ் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே தூங்கியிருக்கணும். ஏன்? ஏன்னா அந்த டைமில் தூங்குறது தான் உங்கள் சர்க்காடியன்ற. நம்ம எல்லாம் தூக்கம்னா ஏதோ உடல் சோர்வுக்காக, ஃபிசிக்கல் ரெஸ்ட்டுங்கிறது அஞ்சு பர்சன்டேஜ் தான். மிச்சம் இருக்கிற தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் ரெண்டு. ஒன்று வந்து சர்க்காடியன் ரிதம். சர்க்காடியன் ரிதம்னா என்ன? இந்த டைமில் இன்சுலின் சுரக்கணும், இந்த டைமில் பிபி லோ ஆகும், இந்த டைமில் ஹார்ட் ரேட் கூடும் அப்படிங்கிறது ஒரு பாடியில் பயாலாஜிக்கல் கிளாக் அப்படின்னு ஒரு நம்மகிட்ட இருக்குது. அதை கண்ட்ரோல் பண்ணுறது இந்த சர்க்காடியன் ரிதம். அதனால தான் லேட்டாக தூங்கினா லேட்டாக தூங்கினா நிறைய பேர் சுகர் கண்ட்ரோலுக்கே வராது. அதேமாரி ரெண்டாவது மென்டல் ஹெல்த். அந்த பிச் டார்க்கில் தூங்குறது, இருட்டில் நல்லா தூங்குறது தான் மென்டல் ஹெல்த் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அந்த மெலட்டோனின்லாம் அப்போ தான் செக்ரேட் ஆகும். அப்போ தான் இந்த சர்க்காடியன் ரிதம், மென்டல் ஹெல்த் எல்லாமே நல்லா இருக்கும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது டைமுக்கு சாப்பிட்றது. உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாம் சாப்பிடணும்னு தெரியும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபோன் எடுத்தாவே நீங்கள் என்ன சாப்பிடு, அதை சாப்பிடு, இதை சாப்பிடு, இதை சாப்பிடாத, எதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்கு அவ்வளோ பேர் பேசுகிறாங்க. பட் ஆனால் எல்லோரும் பேசாதது ஒன்றே ஒன்று தான், என்ன டைமுக்கு சாப்பிடணும். காலையில் எந்திரிச்சு விதின் ஒன் ஹவருக்குள்ளே சாப்பிட்ற பழக்கம். அதாவது ஜென்ரலாக என்ன சொல்லுவோம், ஏழு ஏழரைக்குள்ளே காலையில், ஏழரைலேருந்து எட்டுக்குள்ளே காலையில் சாப்பாடு. பத்தே முக்கால் பசி வர்றதுக்கு முன்னாடியே பத்தே முக்காலுக்கு ஒரு மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ், ஏதாவது ஒரு வெஜிடபிள் சாலடு, ஃப்ரூட் சாலடு, ஒரு நட்ஸ் இது மாதிரி ஏதாவது சாப்பிட்லாம். ஒரு மணிக்கு லஞ்சு, நாலரை மணிக்கு சுண்டல், ஏழு ஏழரைக்குள்ள டின்னரை முடிச்சிடணும். இது ரொம்ப முக்கியம் டைமிங். அடுத்தது தேவையில்லாமல் சாப்பிட்றது, இல்லை எதை சாப்பிட்ணும், quantity and quality of food. அதில் ஜென்ரலாக சொல்கிறது கார்போஹைட்ரேட், மாவுச்சத்து, சுகரு, இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கட் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். ஏன்னா அதனால வெயிட் போடும், Diabetes க்கு சீக்கிரமாக வந்தாலும் கண்ட்ரோல் இல்லாமல் ஆக போகிறதுக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அது இன்னும் புரிகிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொன்னால் பேலன்ஸ்ட் டயட்டாக இருக்கணும். இல்லை எனக்கு அதெல்லாம் பார்க்க தெரியாது அப்படின்னா தட்டில் எது வச்சாலும் சென்டரில் இருக்கிறத தூக்கி வெளியே போட்டுட்டு சுற்றி இருக்கிறத மட்டும் சாப்பிடுங்க. இந்த சென்டரில் இருக்கிறது அது ரைஸாக இருக்கலாம், சப்பாத்தியாக இருக்கலாம், கோதுமையாக இருக்கலாம், ரவையாக இருக்கலாம், என்ன அது எல்லாமே கலோரி, எனர்ஜி. நமக்கு வந்து இப்போ நியூட்ரிஷன் சுற்றி இருக்கிறது கூட்டு, பொரியல், சிக்கன், மட்டன், எக்கு, இதெல்லாம் தான் நல்லது. ஸோ இது நிறைய சுற்றி இருக்கிற நிறையா சாப்பிடுங்க, நடுவில் இருக்கிற சாப்பிடாம இருங்க. இதுதான் முக்கியமானது. இது தவிர குறைஞ்சது thirty minutes of walking, thirty minutes of walking. அதாவது ஒரு நான் ஃபிட்டாக ஹெல்த்தியாக இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா முப்பது நிமிஷம் நடங்க. டிசீஸ்லாம் இருக்குது எனக்கு, எனக்கு வந்து சுகர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வாக்கிங். அதுக்கு வெயிட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னா ஒன் ஹவர் வாக்கிங், இது மினிமம். அதுக்கு மேலே நிறைய இருந்தால் நல்லது, பட் இதெல்லாம் வச்சுக்கணும். அடுத்தது ஒரு என்ன சொல்கிறது, தேவையில்லாமல் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொண்டு வருது. ஸ்ட்ரெஸ்ஸை எப்படி குறைக்கணும், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் எஸ்பெஷலி இந்த ஃபோன்லாம் வந்த பிறகு ஸ்ட்ரெஸ் is எல்லாருக்குமே ஜாஸ்தி. ஸ்ட்ரெஸ்னால் பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ வீட்டில் கஷ்டம் அப்படின்னு கிடையாது, ஒரு ஒரு தனியாக இருக்கிறதே கூட ஒரு ஸ்ட்ரெஸ். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் பஸ்டர் என்ன, அதுக்கு என்ன பண்ணும், ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஒரு வெக்கேஷன், ட்ராவல், அது மாதிரிலாம் நம்ம பார்த்து பண்ணணும். இது தவிர லேட் நைட் ஃபுட்டு எதுவும் ரொம்ப சாப்பிடாதீங்க. இது வந்து இருந்தாவே இதுதான் பெஸ்ட் லைஃப் ஸ்டைல். இதை நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, என்ன வியாதி இருந்தாலும் சரி, இதை பண்ணுங்கள். உங்கள் வியாதியாக இருக்கட்டும், ஈஸியாக கண்ட்ரோல் ஆகும். உங்களுக்கு என்ன ஹெல்த் வேணுமோ அது ஈஸியாக கிடைக்கும். இதுதான் லைஃப் ஸ்டைல். ஸோ இந்த லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸில் ஒரு உடல் உழைப்பே இல்லை. எக்ஸசைஸுங்கிறது வேறு, உடல் உழைப்பே இல்லை. அடுத்தது தூக்கம், லேட்டாக தூக்கம். இது ரெண்டையும் அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ரொம்ப சிம்பிள், இதெல்லாம் எப்படி செய்கிறது, இதெல்லாம் செய்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். ஒம்பது மணிக்கு தூங்கிருங்க. எட்டு மணிக்குள்ளே ஃபோனு, டிவி, எல்லா வீடியோ பார்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே எட்டு மணிக்கு மேலே யூஸ் பண்ணக்கூடாது. நைட் எட்டு மணிக்கு மேலே யூஸே பண்ணாமல் ஒம்பது மணிக்கு நீங்கள் தூங்கிருங்க. ஆட்டோமேட்டிக்காக காலையில் நாலு மணி அஞ்சு மணி அலாரம் இல்லாமல் நீங்கள் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவீங்க. அஞ்சு மணிக்கு சீக்கிரம் எழுந்திரிச்சா எப்படியும் உங்களுக்கு நிறைய டைம் இருக்கும், கொஞ்சமாக எக்ஸசைஸ் வாக்கிங்லாம் போக முடியும். அப்படி போனீங்கன்னா ஏழு ஏழரைக்கெலாம் பசிக்கும். இது வந்து ஈஸியாக பண்ணக்கூடியது ஒன்றே ஒன்று தான். ஸோ ஒம்பது மணிக்கெலாம் கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு தூங்குங்க. இதுதான் best life style. Thank you.